வணக்கம். கச்சத்தீவை பற்றி பிரதமர் மோடி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுக காரங்க யாருமே பேசலை. சி வி சண்முகம் பேசுகிறாரு, அது ராஜ்யசபா உறுப்பினர், அவர் வந்து கேட்குறாரு, கச்சத்தீவை பற்றி இப்போ தேர்தல் நேரத்தில் ஏன் பேசணும்? பிரதமர் மோடி பத்து வருஷமாக இருந்தார்ல, ஆட்சியில் இருந்தார்ல, அப்போ என்ன பண்ணார் கச்சத்தீவுக்கு? கச்சத்தீவை பற்றி இப்போ ஏன் பேசுகிறாரு, தேர்தல் சமயத்தில் ஏன் பேசுகிறாரு, பேச வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் பேசுகிறாரு. கரெக்டு தான். நீங்கள் வந்து நாலரை வருஷம் வந்து அவங்க ஆட்சி கூட தான் இருந்தீங்க. இப்போ தான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் கூட்டணியை முறிச்சிட்டு வெளியே வந்தீங்க. அது வரைக்கும் நீங்கள் கச்சத்தீவை பற்றி ஏதாவது பேசுனீங்களா? ஆட்சியை தக்க வைக்கிறதுக்கு ஓடி ஓடி போனீங்களா? எத்தனை தடவை போனீங்க? அண்ணாமலையை மாத்துறதுக்கு கூட நீங்கள் போய் அங்கே போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சிங்க. இங்கேருந்து போனால் தெரிஞ்சு போய்டுன்னு சொல்லிட்டு கேரளாவில் இருந்தெல்லாம் ஏறி போனீங்க, பெங்களூர்லேருந்து ஒரு குரூப் ஏறி போனீங்க, இங்கேருந்து ஒரு குரூப்பு போனீங்க, எல்லாம் போய் டெல்லியில் சந்தித்து நேராக அமித்ஷா வீட்டு போ வாசப்படியில் போய் படுத்து கிடந்தீங்கல்ல. எதுக்காக? மாநில தலைவரை அண்ணாமலையை மாற்றுங்க, பாஜக மாநில தலைவரை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுனீங்க. தமிழ நலனுக்காக கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு ஒரு நாள், ஒரே ஒரு நாள் சட்டமன்றத்திலேயாவது ஒரு தீர்மானம் போட்டீங்களா? அதிமுக ஆட்சி காலத்தில் நாலரை வருஷம் இருந்தீங்கல்ல, கச்சத்தீவை வந்து காங்கிரஸ் கொடுத்தது, நேரு வந்து இது இது வந்து ஒரு பெரிய தொல்லை அப்படின்னு சொல்லி அவர் கைப்பட ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறாரு. இந்திரா காந்தி அது ஒரு பாறை தான், அதை கொடுத்துடலாம், ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அதனால அப்படின்னு சொல்லி அப்போ கொடுத்துட்டாங்க. இப்போ அப்போ ஆட்சியில் இருந்தது திமுக. திமுக ஏன் அதுக்கு ஒத்துக்குச்சு அப்படிங்கிறது தான் ஆர்டிஐயில் போட்டு எடுத்திருக்காங்க. ஆர்டிஐயில் இருக்க தகவலை வச்சு இப்போ பேசுகிறாங்க. இது கச்சத்தீவை பற்றி பேசுறதுக்கு ஒரு தேர்தல் நேரத்தில் தான் பேசணுமா அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் பேசலாம். தப்பு தப்பு தானே. காங்கிரஸும் திமுகவும் சேர்ந்து கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. திமுகவை தான் அவங்க குறை சொல்றாங்க. ஆனால் ஏன் பங்காளிக்கு இவ்வளோ கோபம் வருது சி வி சண்முகத்துக்கு அப்படிங்கிறது தான் இருக்குது. கச்சத்தீவை பற்றி பேசுறதுக்கு என்ன அருகதை இப்போ பிரதமர் மோடிக்கு இருக்கு? பத்து வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க? பத்து வருஷத்துல கச்சத்தீவை மீட்கிறதுக்கு நீங்க ஏதாவது பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கேட்டால் கச்சத்தீவை பற்றி பாஜகவும் ஒன்றும் பேசலை. இலங்கையில் இருக்கிற அவர் அமைச்சர் கூட சொல்லிட்டாரு, கச்சத்தீவை பற்றி அவங்க ஒன்றும் பேசலைங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. ஆனால் சி வி சண்முகம் வந்து எகிர்னது தான் இப்போ ஒன்றுமே புரியல. எதுக்காகப்பா இவர் கொந்தளிக்கிறாரு? கொளுத்துற வெயிலில் மனுஷன் அப்படியே போட்டிங்கன்னா மண்டை குழம்பு ஏதாவது உளர ஆரம்பிச்சிருவாருப்பா. திமுக தான்ப்பா கேள்வி கேட்டாங்க பாஜக காரங்க. ஆடியில் எடுத்து ஆடியை இது போகிற வச்சு அவங்க வந்து பேசுகிறாங்க. எப்போ வேணாலும் பேசலாம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் கூட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் கச்சத்தீவை பற்றி இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி திமுகக்கு எதிராக பேச வேண்டிய சி வி சண்முகமே திமுக ஆதரித்து பாஜக வெறுப்பேற்றுற மாதிரி பேசுகிறாரு. இது என்ன லாஜிக்கே புரியலையே. அப்போ திமுகவும் அதிமுக ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் போட்டு பாஜக வந்து எதுக்குறாங்களா, பாஜக எதிராக செயல்படுறாங்களா, பாஜக வேட்பாளர் தோக்கடிக்க முயற்சி பண்றாங்களா? அப்போ திமுக அதிமுக கூட்டணிங்கிறது உறுதியா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பாஜக காரங்க சொல்லிட்டு இருந்தாங்களே, அது போல நடக்குதா அப்படிங்கிற பலவிதமான சந்தேகத்தை வந்திருக்கு. அதுவும் சி வி சண்முகம் பேசுறாருல கச்சத்தீவு பிரச்சனையை இப்போ பாஜக எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, நீங்க கச்சத்தீவுக்காக என்ன பண்ணீங்க, பத்தாண்டுகள்ல நீங்க கச்சத்தீவை கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்கிற அதே சமயத்துல நாலரை வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருந்தப்போ கச்சத்தீவுக்காக ஒரே ஒரு பேச்சாவது பேசுகிறீங்களா? தீர்மானம் போட்டிருக்கீங்களா? இல்லை கச்சத்தீவுக்கு போகிறப்ப மீனவர்கள்லாம் செத்து போகிறாங்க, மீனவர் படகெல்லாம் இலங்கை படகு பிடிச்சிட்டு போயிடுறாங்க, அங்கே வச்சுக்கிட்டாங்க, மீனவர்களை சுடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஆதங்கமாக ஒரு செய்தியாவது வெளியிட்டிருக்கீங்களா? இந்த பாஜக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க க இலங்கை இராணுவத்தினால. ஆனால் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ரெண்டு துப்பாக்கி சூடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக புள்ளி விவரங்களோட பேசுகிறாங்க. அப்போ துப்பாக்கி சூடு குறைஞ்சிருக்கு, இலங்கை கடற்படையில் துப்பாக்கி சூடு நடத்துறது பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. அது இல்லாமல் இலங்கை தமிழர்களுக்கு அங்கே போய் வீடு கட்டி தர்றது, இலங்கை பொருளாதார நெருக்கடியில் இருக்கும்போது நிறைய உதவுறது, இதனால் பிரதமர் மோடிக்கு வந்து இலங்கையில் கொஞ்சம் வாய்ஸ் அதிகமாக தான் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் கச்சத்தீவை பற்றி எதுக்காக இப்போ பேசுகிறாரு இப்போ பேசுகிறாருன்னு சி வி சண்முகம் குரல் கொடுக்குறது ஆச்சரியமாக இருக்குது. அதிமுக திமுக கூட்டணியோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கொடுத்துருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.